அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நாம் வந்து தைப்பூச விரதம் வந்து ஆறு நாட்கள் விரதம் இருக்கும்னு நினைக்கிறவங்க வந்து என்னைக்கு விரதத்தை தொடங்க வேண்டும், மேலும் இந்த ஆறு நாட்களும் வந்து நாம் வந்து எவ்வாறு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும், சட்கோண தீபம் வந்து எந்த முறையில் வந்து ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் நிறைய பேர் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தோரு நாட்கள், பதினோரு நாட்கள் விரதம் இருக்கிறதுக்கு வந்து தொடங்கிட்டாங்க. என்னால் இந்த நாட்களில் எல்லாமே விரதம் இருக்க முடியலைன்னு சொல்லி வருத்தப்படுறவங்க வந்து இந்த ஆறு நாட்கள் தைப்பூச விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பதற்கு உண்டான பலன் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். வாங்க இப்போ நாம வந்து தைப்பூச விரதம் வந்து ஆறு நாட்கள் எவ்வாறு விரதத்தை கடைபிடிக்கலாம் என்று பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதலில் நாம் தைப்பூச விரதம் வந்து ஆறு நாட்கள் இருக்க என்னைக்கு தொடங்க வேண்டும் என்று பார்த்திடலாம்.
ஆமா.
ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று முதல் நீங்கள் வந்து ஆறு நாட்கள் விரதத்தை இருக்கிறதுக்கு வந்து நீங்க வந்து தொடங்க. இன்னைக்கு தைப்பூசம்னு அவங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
கலாம்.
பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தாங்க தைப்பூசம். இந்த தைப்பூச ஆறு நாள் விரத நாட்களில் வந்து நாம் வந்து எவ்வாறு முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம் என்று பார்த்துடலாமா? முதலில் வந்து காலையில வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழும்பி குளிச்சு நல்லா சுத்தபத்தமாக இருந்துட்டு பூஜை அறைக்கு சென்று வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த செவ்வரளிப்பூ மாலை சாற்றி வழிபாடு செய்வது வந்து ரொம்பவே விசேஷமானது. மேலும் அந்நாளில் வந்து சட்கோண தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்க வந்து தைப்பூச விரதம் வந்து ஆறு நாட்கள் இருக்க போறீங்கன்னா முதல் நாளே வந்து நீங்க வந்து சட்கோணம் வரைந்து அதில் முருகப்பெருமானுடைய மந்திரமான ஓம் சரவணபவங்கிறதை எழுதிட்டு நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். நெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்வது வந்து சால சிறந்தது. என்னால் வந்து நெய் தீபம் ஏற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்றவங்க வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிந்தால் வந்து இரு வேளைகளிலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு நேரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலே போதுமானது. வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் காலையில் வந்து வழிபாடு செய்ய முடியாதுல்ல, அதனால் வந்து அவங்க வந்து மாலை பொழுதில் வந்து சட்கோண தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து இவ்வாறு வந்து இறை வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமானிடம் வந்து ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த தைப்பூசம் வருவதற்குள்ள வந்து கண் கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். இப்போ வந்து நான் எடுத்துக்காட்டாக என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வந்து சொந்த வீடு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்தால் முருகப்பெருமான் அடுத்த தைப்பூசம் வருவதற்கு உங்களுக்கு சொந்த வீடு அமையும். அப்படி இல்லைன்னா வந்து இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் இடம் எல்லாமே வாங்கி போட்டு வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான பிளான் எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. நிச்சயமாக இதெல்லாமே நடந்திருக்கு. அதனால் நீங்களும் நம்பி ஏதாவது ஒரு கோரிக்கையை வைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக முருகப்பெருமான் வந்து உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவார். ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச விரதம் வந்து ஆறு நாட்களும் வந்து ஒரு வேளை சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். அப்படி இல்லை என்றால் வந்து இரு வேளை மட்டும் சாப்பிட்டு ஒரு வேளை உபவாசமாக விரதம் இருப்பார்கள். அப்படி இல்லை என்றால் வந்து பாலும் பழமும் சாப்பிட்டு வந்து விரதம் இருப்பார்கள். நீங்கள் வந்து எந்த விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து ஒரு நாள் முன்னக்கூட்டியே வந்து பிளான் பண்ணிட்டு அந்த விரதம் இருக்கிறதுக்கு ஆரம்பிங்க. எல்லாரும் கண்டிப்பாக வந்து விரதம் இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா வந்து அப்படிலாம் கிடையவே கிடையாது. முருகப்பெருமான் எனக்கு இப்படி விரதம் இருக்கணும் அப்படி விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லவே கிடையாது. நம்மளே இது வந்து உருவாக்குனது தான். உங்களால் வந்து முடிந்தால் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வந்து நம்ம தைப்பூச விரதம் இருக்கும்போது நம்மளுடைய மனம் வந்து ரொம்பவே சுத்தமாக இருக்க வேண்டுங்க. யாரையும் பற்றி கெடுதல் நினைக்காம, யாருக்கிட்டே சண்டை போடாமல் ரொம்ப அமைதியான முறையில் வந்து வழிபாடு செய்யுங்கள். மேலும் அன்றைய நாட்களில் வந்து முருகப்பெருமானுடைய பாடல்கள், மந்திரங்கள் எது வேணாலும் சொல்லலாம். பாடல்கள்லாம் தெரியாதுன்னு சொல்கிறவங்க வந்து ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து மனமுருக உள்ள முருக முருகா முருகா என்று சொல்லி கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் இந்த தைப்பூச விரதம் இருக்க தொடங்குற இந்த ஆறு நாட்களும் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யணுமான்னு சொல்லி கேட்டால் கிடையாது. உங்களால் முடிந்தால் நீங்கள் வந்து முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அப்படி இல்லை என்றால் வந்து தைப்பூச நாளாவது கண்டிப்பாக முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். எப்போதுமே வந்து முருக சிந்தனையிலேயே இருந்து அவருக்கு பிடிச்ச மந்திரங்களே வந்து மனதில் வந்து சொல்லிட்டே இருங்க. இப்போ நீங்கள் வந்து வேலைக்கு வந்து பஸ்ஸில் டிராவல் பண்ணுறீங்கன்னா அப்பவும் முருகப்பெருமானுடைய மந்திரத்தை வந்து சொல்லிட்டே இருக்கலாம். ரொம்பவே சிறப்பு. முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது வந்து நெய்வேத்தியமாக உங்களால் எது முடிதோ ரெண்டு அச்சுவல துண்டு கூட வைக்கலாம், இல்லைன்னா முந்திரி பழம் எதுனாலும் வைத்து வந்து வழிபாடு செய்யுங்கள். இப்படிதான் முருகப்பெருமானுக்கு தைப்பூச விரதம் வந்து ஆறு நாட்கள் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக தைப்பூச நாளில் வந்து முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், ரொம்பவே நல்லது. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்களும் தைப்பூச விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தருவார் நம்மளுடைய தமிழ் கடவுளான கந்த கடவுளான முருகப்பெருமான். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.